தலைவருங்கிறது மட்டும்தானே Stalin ஓட வார்த்தையா இருந்துச்சு.
ஆமாம்.
பொது மேடைகள்ல எங்கேயுமே கடைசி அந்த இறுதி ஊர்வலத்தின் போது எழுதின ஒரு கவிதையோட சரி, அதை தவிர வேற எங்கேயும் அப்பா இல்லை.
இல்லை, இதில் என்ன இல்லை, இதில் என்ன தவறு இருக்குதுன்னு கேட்குறேன்.
பல தலைவர்கள் அந்த மாதிரி தானே.
அங்கிள்னு சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? I don't see anything. இது அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு Un Parliamentary Word-ஆ அப்படிலாம் கிடையாதுல்ல.
Un Parliamentary word இல்லை, பட் அப்படி நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்குல்ல சார்.
ஆ ஏன் அவ அப்படி தானங்க கூப்பிட்டுருப்பாரு சின்ன வயசில்.
ம் ம்
I don't think see அதில் சட்டையர்னா இருக்குது, I am not denying it.
ம் இல்லை, போன போன மாநாட்டில் நான் இதெல்லாம் பேர் கூட சொல்லி குறிப்பிட விரும்பலைன்னு சொல்லிட்டு, அந்த அரசியலுக்கு நான் வரலைன்னு சொல்லிட்டு, இப்போ அந்த அரசியலிருந்து இன்னும் தாண்டி போய் ஒரு அரசியல் இவர் செய்யறாருன்னா.
But அதை ஒரு பெரிய இதுவாக நீ ஏன் அதை அப்போ அதை தான் சொன்ன போன ம பேரை கூட நீ பேரை சொல்கிறது கூட தைரியம் இல்லைன்னா நீ எப்படி வந்து அரசியல் நீ வந்து இவங்களெல்லாம் எதிர்ப்பேன்னு கேட்ட கேட்டாங்களே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.